அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சய லக்ன பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோடா முறையில நம்மளுக்கு இன்னைக்கு என்ன நடக்குது, இனிமேல் அடுத்து என்ன நடக்க போகுது, நம்மளுடைய வாழ்வியல் அடுத்து எப்படி போக போகுது அப்படிங்கிறத போல நம்மளுக்கு நம்மளே பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. சரிங்களா? ஒரு நபர் தன்னுடைய குழந்தை சரியா பேச மாட்டேங்கி, அவங்களுக்கு பேச்சு திறன் எப்போ நல்லா சர்வ சாதாரணமாக வரும் அப்படிங்கிறது அவர் சம்பந்தமான கேள்வி. சரிங்களா? அது சம்பந்தமாக நம்ம என்ன சொன்னோம், ஜாதக ரீதியான விளக்கங்கள் பார்ப்போம். பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனுசு. சரிங்களா? இன்றைய வயது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏழு வயசு முடிஞ்சு எட்டு வயசு போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து மகரம் போது இயங்குற நட்சத்திரம் திருவோணம் ஒன்று அப்படின்னு நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ப நம்முடைய பேச்சு சார்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்படின்னா இந்த அட்சய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். இரண்டுக்கு பதினொன்னுல நல்லா இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிற பேச்சு ஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்துல ராகு வீட்டு இருப்பதனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசுவதில் வந்து கொஞ்சம் கடினமா இருக்குது, பேச தடுமாற்றங்களா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக நம்முடைய ஆசிரியர் உயர்திரு புரமூர்த்தி என்ன சொல்லுவாங்கன்னா, குறிப்பிட்ட மூன்று கிரகங்கள் சஷ்டாசகமாக அமைந்து விட்டால், சரிங்களா, அவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா உடல் ஊனம் அப்படிங்கிற தன்மை வந்துடும். அப்படின்னா பிறந்ததுல இருந்து இறப்பு காலம் வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வருங்கிற தன்மை. ஆனா இவங்களுக்கு வந்து ஜாதக அமைப்பு வந்து அப்படி இல்லை. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னோம்னா, அதாவது எங்களுடைய ஆசிரியர் குறிப்பிட்ட மூன்று கிரகங்கள் இங்கே அப்படி இல்லை. சரிங்களா? அப்புறம் உடல் ஊனம் கிடையாது. அப்புறம் காலச்சக்கரத்தின் அடிப்படையில கிரகங்கள் நகர நகல நம்முடைய அட்சய லக்னம் வளர வளர உங்களுக்கு பேச்சு அப்படின்னு நல்லா வரும் அப்படின்னு உணர முடியும். அப்படின்னா அடுத்த லக்னமாக மாறும் பொழுது, சரிங்களா, இரண்டாம் அதிபதி யாருன்னா குரு பகவான். இரண்டாம் வீட்டிற்கு எட்டாம் இடத்துல, இரண்டாம் வீட்டிற்கு இது வந்து ஏழு, இது எட்டு அப்படி வந்துடும். சரிங்களா? அட்சய லக்னத்துக்கு ஒன்பதுங்கிற பாக்கியத்துல, ஆனா இரண்டுக்கு எட்டுல வந்துடும். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இங்க வரும் பொழுது, அதாவது இன்றைய நம்மளுடைய மகர அட்சலக்கணமாக போகும் பொழுது இரண்டாம் அதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் இரண்டுக்கு பதினொன்னுல நல்லா இருக்கிறாங்க. அப்படின்னா இங்க வந்து அதிபதி நல்லா இருக்கிறாங்க. ஆனா பிரபஞ்ச இயக்கத்தின் மூலமாக விதி மதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ராகு பகவான் இரண்டாம் இடம்ங்கிற ஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கிறனால இந்த ராகுவோட தன்மையின் காரணமாக நமக்கு வந்து பேச்சு கொஞ்சம் தடைப்படுது. ஆனா அடுத்த லக்னமாக நகலும் பொழுது இரண்டாம் அதிபதியே குரு தான். அவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் இரண்டுக்கு எட்டுல இருக்கிறனால பேச்சு கொஞ்சம் தடைப்படுதுங்கிற தன்மை இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து ஏழு வயசு நடந்துருக்கு அட் பர்சன்ட்ல. இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு அப்படின்னா பதினேழு வயசு, அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சுன்னா இருபத்தேழு வயசு போகும் பொழுது இந்த லக்னம் இங்கிருந்து நகர்ந்து இங்க போகும் பொழுது இரண்டாம் அதிபதி யார் அப்படின்னா நம்முடைய செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டுல. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியுது. ஆனாலும் ஒன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய பேச்சுத்தன்மை எப்போ ஒன்று போல் நல்லா சீராகும் அப்படின்னா, இப்போ நான் நம்மளுக்கு வந்து அட்சலக்கணம் வந்து திருவோணம் ஒன்று போகுது. சரிங்களா? அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மீன அட்சலக்கணம் போக வரைக்கும் அப்படின்னா திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று அவிட்டம் இரண்டு, இங்கே வந்து ஆறு நட்சத்திர புள்ளி வந்துடுது. சரிங்களா? அடுத்து ஒரு பத்தாண்டு காலங்கள் அது இந்த லக்னம் நகரும் பொழுது. சரிங்களா? அடுத்த லக்னம் வரும் பொழுது தான் வருது. சரிங்களா? அப்புறம் இங்கே எப்படி ஆயிடுது அப்படின்னா நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாள் இந்த இதுக்கு இதுக்கு வந்து ரெண்டு மாதம், அதாவது ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருபது நாள். அப்புறம் இது ஒரு மாதம் கணக்கு வச்சிட்டோம்னா ஆறு எட்டு, அப்படின்னா ஆறு வருஷம் எட்டு மாதம். அப்படின்னா இங்கே பார்க்குறப்ப பதினாறு வருஷமும் எட்டு மாதமும் அப்படின்னா இதில் வந்து கூட்டினோம்னா இப்போ நமக்கு தோராயமாக எட்டு வயசுன்னு வச்சுக்கிட்டோம்னா இங்கே ஒரு பதினாறு வருஷத்தை கூட்டினா இருபத்தி நாலு வயது முடிஞ்சு இருபத்தைந்து வயது நடக்கும் பொழுதுதான் இவங்களுக்கு வந்து பேச்சு சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக வரும். அதாவது இவங்களுடைய திருமண பருவத்தின் பொழுது இவங்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சரளமான பேச்சு அப்படின்னு வந்து வரக்கூடிய பிராப்தம் இருக்குது அப்படின்னு நம்ம உணர முடியும். அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கு சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது ஒரு சில உடல் உறுப்பு வளர்ச்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தடைப்பட்டு இருக்கும். ஆனால் அதுவே அந்த டீன் ஏஜ் பருவ வயது அப்படின்னு வரும்பொழுது இயற்கையாகவே அனைத்துமே சரியாகும் அப்படின்னு நம்ம உணர முடியும். அப்படின்னா இப்போதைக்கு உங்களுக்கு என்ன சொல்லலாம், அட் பிரசன்ட்ல என்ன சொல்லலாம், ராகு அப்படின்னா காற்று. அதாவது மகர சக்கரம் போது திருவோணம் ஒன்று போது இரண்டாம் வீட்டிற்கு ஆறுல ராகு இருக்கிறார். அப்போ நம்ம இப்போதைக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு பலூன் வாங்கி அதை ஊதி ஊதி டம்மு டம்முன்னு வெடித்தோம் அப்படின்னா ஆறு எட்டுனா உடைத்தல் நொறுக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இரண்டாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டில் ராகு இருப்பதனால ராகு அப்படின்னா பிளாஸ்டிக் சம்பந்தமான எதையும் பெரிதாக ஆக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா சிறிதாக இருக்கிற பலூன் வாங்கி ஊதும் பொழுது அது காற்று ஊதும் பொழுது உட்செலுத்தும் பொழுது அது உருவத்துல பெருசாகுது, அது அப்படி டம்முன்னு அமைச்சா உடஞ்சிரும். அப்படின்னா பலூனை ஊதி ஊதி உடச்சிக்கிட்டு இருக்கிறதா உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படின்னா கொஞ்சம் தடைபடும், மூச்சு உள்ளிழுத்து காற்று ஊதுவதற்கு தடையா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சிடணும். சரிங்களா? நார்மலாக இருக்க ஒரு ஆள் பலூனில் ஊதுறதுக்கும் மூச்சு சுவாசம் இருக்கிறவங்க பலூன் ஊதுறதுக்கு வித்தியாசம் இருக்கும். கண்டினியூஸாக ஊத முடியாது. சின்ன பிள்ளைங்க பலூன் ஊதிடுவாங்க, பெரியவர்களாக ஊத முடியாது. அது போல் அப்போ இதை ஒரு பரிகாரமாக செய்யுங்க அப்படிங்கிறதும் பொதுவாக உங்களுடைய கிரக இயக்கங்கள் நமக்கு பேச்சு அது சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக வருவதற்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுகளுக்கு அட்பர்சன்ல இது வந்து சந்திரபானை வீடு. அப்படின்னா திங்கட்கிழமையில் வருகின்ற ராகு காலத்துல நம்ம என்ன சொல்லுவோம், மார்னிங்கில் தான் ராகு காலம் வரும். சரிங்களா? அந்த காலையில் வர்ற ராகு காலத்தில் இவங்க வந்து அபிஷேக ஆராதனைகளுக்கு, ராகு கேதுகளுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுதும், இல்லை தேன் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுக்கும் பொழுதும் ராகு கேதுகளுக்கு, சரிங்களா, உங்களுக்கு வந்து அந்த பேச்சில் இருக்க தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து டெம்பரரி தான், கவலைப்படாதீங்க. லக்னங்கள் மாற மாற கொஞ்சமாக சரியாயிட்டு வரும் அப்படிங்கிறதும், தன் முயற்சி விடாமுயற்சி அப்படிங்கிறது ஜாதகிக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவங்க நாங்கள் வந்து இப்போ இருந்தே மோட்டிவேட் பண்ணி கொண்டு வரோம் அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? இப்படி செய்யும் பொழுது தன்னைத்தானே தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு உணர முடியும். இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை இன்னைக்கு என்ன நடக்கு, ஏன் இந்த பிரச்சனை நடக்கு, இதற்கு எந்த கிரகம் நமக்கு தடையா இருக்கு? இப்போ நம்ம சொன்னோம்ல, இரண்டாம் அதிபதி சனி இரண்டுக்கு பதினொன்னுல, ஆனா இரண்டாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டுல ராகு. சரிங்களா? அப்புறம் இந்த ராகு ஒரு பிரச்சனை பண்றாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்ல, அப்புறம் இந்த ராகுவை ஆஃப் பண்ணிட்டோம்னா சரியா போயிடும்ல. அதாவது சரணாகதி அடைதல், இவ்வளவுதான். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நீங்க கொஞ்சம் விட்டு கொடுங்க அப்படி கேட்கிறப்ப சரியாயிடும். சரிங்களா? அனைத்தும் எல்லாருக்குமே சரியாக தான் செய்யும். நான் ஒரு கடன் வாங்கியிருக்கேங்க, ஒரு லட்சம் கடன் வாங்கியிருக்கேன், மூணு பைசா வட்டி, என்னால் மூணு பைசா கொடுக்க முடியல, ஒரு ஒரு பைசா குறைச்சிக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படி? மாதம் மூவாயிரம் கட்ட வேண்டிய இடத்துல கரெக்டாக சொல்கிறேன்னா, ஆமாம், சரிங்களா, ஒரு லட்ச ரூபா கரெக்டாக சொல்லணும் தப்பா சொல்லணும்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒரு லட்ச ரூபா நான் வாங்கியிருக்கேன், மூணு பைசா வட்டி தான் மூவாயிரம் அப்படி வச்சுக்கோங்க. என்னால் கட்ட முடியல அப்படின்னு கடன் கொடுத்த விட்டா சரணாகதி அடையும் பொழுது ஒரு பைசா குறைச்சாருன்னா மாதம் நான் ரெண்டாயிரம் கட்டணும்னு வச்சுக்கோங்க. எப்படி மாதம் நான் ரெண்டாயிரம் கட்டணும் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு மிச்சம். எப்படி கடன் கொடுத்த விட்டா சரணாகதி அடைதல். அதுபோல பிரச்சனைக்குரிய நபரிடம் சரணாகதி அடைவதே பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிமுறைகள். சரிங்களா? இப்படிதாங்க தன்னைத்தானே தற்காத்து கொண்டு செல்தல் வேண்டும். அப்புறம் இந்த ஜாதகம் நம்ம என்ன சொல்றோம், இந்த பிள்ளையோட அந்த டீனேஜ் முடிந்து திருமண பருவம் வரும்பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பேச்சுங்கிறது சரளமாக வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌரமத்தியாக நம்ம நன்றி சொல்றோம். நம்ம வீடியோ பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சேனலை நீங்கள் பார்க்குறப்ப கீழே வந்து இந்த வீடியோவை ஹைப் பண்ணவா, ஹெச்ஒய்பிஇ அப்படின்னு வரும். ஹெச்ஒய்பிஇ இந்த சேனல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஹைப் பண்ணவா அப்படின்னு கேட்டதுன்னா யாராவது ஒருத்தவங்க வந்து ஹைப் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ப்ரொமோட் ஆகி போகும். சரிங்களா? என்னால் பண்ண முடியாது, அதை யூடியூப்காரங்க தான் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் உங்கள் மாதிரி யாராவது சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோவை ஹைப் பண்ணால் அது வந்து பெரிய லெவலில் ப்ரொமோட் ஆகும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் தொடர்ந்து லைவ் பண்ணுற, பார்க்குற, ஷேர் பண்ணுற அனைவருக்குமே நம்ம நன்றி சொல்லுவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.